Vijay வந்து சாட்சியாக தான் போறார், குற்றம் சாட்டப்பட்டவரா போல இல்லை.
ம்.
ஒரு குற்றச்சாட்டுங்க, கோர்ட்டு வந்து ஆர்டர் போடுது. கோர்ட் ஆர்டர் போடும்போது அதை வந்து முழுக்க சாட்சியங்களை கலெக்ட் பண்ண வேண்டிய, சான்றாவணம் கலெக்ட் பண்ண வேண்டிய மேட்டர் இருக்கு.
ம்.
அப்போ என்ன குற்றச்சாட்டு? செந்தில் பாலாஜி சதி பண்ணிட்டாரு, இது ஒரு குற்றச்சாட்டு. இல்லை இல்லை இவர் லேட்டாக தாங்க வந்தாரு, வேணுக்குன்னே லேட்டாக வந்தாரு, கூட்டம் சேரட்டும்னு வெயிட் பண்ணாரு, அதுக்கு முன்னாடி அந்த கூட்டத்தையெல்லாம் பாருங்க, இது வரைக்கும் சினிமா ஆடியோ லான்ச்சு எத்தனையோ போயிருக்காரு, டான் சொன்ன நேரத்துக்கு போயிடுறாரு, ஷூட்டிங் போயிருக்காரு, டான்னு சொன்ன நேரத்துக்கு போயிடுறாரு, லேட்டானா முன்கூட்டியே சொல்லி பெர்மிஷன் வாங்கிக்கிறாரு.
ம். ம்.
ஆனா அரசியல் கூட்டத்துக்கு மட்டும் ஏன் லேட்டா போறாரு? திருச்சி கூட்டம் லேட்டா வந்தாரா வரலையா? அதே மாதிரி நாமக்கல் கூட்டம் லேட்டா வந்தாரா வரலையா? நாகப்பட்டினம் கூட்டம் எல்லாமே லேட்டு. லேட்டுன்னா கூட்டம் வந்து பத்து மணிக்கு அப்படின்னு அறிவிக்கும் போது இவர் சென்னையை விட்டு கிளம்புறதே ஒன்பது மணிக்கு. அப்படின்னா வேணும்னே செய்யறாங்க, கூட்டம் கூடட்டும்னே செய்யறாங்க. அதுதான் வந்து இவ்வளவுத்துக்கும் காரணம். இது ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டு குற்றச்சாட்டு இதுல இருக்கு இல்லையா? அப்போ நெக்லிஜென்ஸ், கவனக்குறைவால் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்கய்யா. இல்லைங்க, கவனக்குறைவு வந்து போலீஸ் பேர்ல தான். கூட்டம் அள்ளுதுங்க, அப்படியே ஜனங்க ஜன திரள் திரளா வந்து தெருக்கள் வழியா வராங்க. அப்பமே தடுத்திருக்கணும்ல, இவ்வளவு கூட்டம் இருக்க போகக்கூடாதுங்கன்னு ஏன் தடுக்கல? இது ஒரு குற்றச்சாட்டு. இந்த ரெண்டு குற்றச்சாட்டையும் சிபிஐ வந்து விசாரிச்சிருக்கும். எப்படி விசாரிச்சிருக்கும்னா,